ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்து வெளியே வந்தோம், ஒரு வேலையாக வந்தோம். அந்த வேலை வந்து இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், சக்ஸஸ் ஆன அப்புறம் சொல்கிறோம். ரொம்ப ஒரு நல்ல விஷயந்தான். போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த ஜூஸ் ஷாப் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது பக்கத்துலேயே ஷவர்மா ரோல் இருக்குது. அது பார்த்தோன்னே நாங்கள் வண்டி எப்போவுமே நிப்பாட்டிட்டு சாப்பிட்டுட்டு தான் போவோம். ஸோ வந்தோம். அப்படியே பாப்பா ஸ்கூலுக்கு போயிருந்தனால அவளை வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மூணு பேர் வந்தோம். சரி, ஒரு சாங் வந்து ஏறி நான் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன் பாடி. அந்த சாங் கூடிய சீக்கிரத்தில் வரும். அது விசாரிக்கிறதுக்காக வந்தோம். One cup one by two.
நான் எனக்கு
இது இனிப்பே இல்லை.
ஆமாம், போன டைம் வரும்போது அப்படி தான் பண்ணிட்டாங்க. சீனி அப்புறம் ரெண்டா போய் போட்டு சாப்பிட்டோம். போய் வாங்கிக்க.
அதில் சுகர் போடுறது இல்லையா?
என்ன நிஷா எம்டி கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்கா அதுக்குள்ள?
குடிச்சிட்டேன் அதுக்குள்ளே.
ம்
நல்லா இருக்கா? ஜூஸ் பாக்ஸு
எங்க என்னன்னு தெரில, ரோடே வந்து இந்தாங்க அம்மா இருக்கு.
எடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த இங்கே ஜூஸு. இங்கே பாருங்க, எங்களோட ஃபேவரட் ஷவர்மா ரோல். ஸோ இன்னைக்கு ஈவினிங் வேட்டை இது. இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலைக்காக வந்தோங்க. வந்த இடத்துல ஒரு good நியூஸ். அதனால் அந்த good நியூஸ் சீக்கிரத்தில் சொல்கிறேன். அது இல்லாமல் ஒரு ஸ்டூடியோக்கு வந்தோம். சாங் வந்து அதுவும் ரெக்கார்டிங் பண்ணலான்ட்டு அதையும் விசாரிக்கிறதுக்காக வந்தோம். ரியா, ஹை ஸ்டீல்ல பாருங்களா, அழகா இருக்கீங்க.
ஸ்ட்ராவை உள்ள போட்டு ஸ்ட்ராவை காணுமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய கப்பு, இருபது ரூபாய் தான் ஜூஸு. டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அதை போட்டு குடிங்க.
ஆ நான் விளையாட்டு வந்துட்டேன்.
இல்லை போதும்.
நீங்க குடிச்சிட்டீங்கன்னா மொத்தத்தையும் அதை அவ உறிஞ்சிட்டு தர வேண்டாம்.
தரமாட்டா போதும்.
தரமாட்டீங்களா பாப்பா? தரமாட்டீங்களா அப்பாக்கு? அப்பா பாவம்.
இந்த இதையும் வச்சு விளாடு.
அவ்வளோதான், அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து வீட்டில் பார்த்தோன்னா இன்னைக்கு மேலே கொஞ்சம் கட்டியிருக்காங்க. அவ்வளோதான், நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒர்க்கு. இன்னைக்கு எவ்வளோ தூரத்துக்கு கம்பு கட்டியாச்சு. என்னாச்சு? கயிறு செடியில போய் விழுந்துட்டா. கயிறை தூக்கி போடணும்னா கயிறை செடி மேல தூக்கி போட்டுட்டான் தம்பி. ஏய் பார்த்து கை வச்சு எடுமா. பட்டு முகம் கிளியரா தெரியலையே.
நான் இருக்கேன்.
வேணாம் வேணாம். ஆ தெரியுது தெரியுது. பட்டு வேலைன்னா வேலை செய்யணும் போஸ் குத்துட்டுல நிக்கிறாப்ல. சிரிச்சுட்டா. இன்னைக்கு உள்ள வந்து எவ்வளவு தூரத்துக்கு வேலை முடிஞ்சிருக்கு.
இந்த வந்துட்டாங்க அம்மா, பாட்டு வந்துட்டாங்க. அம்மா வந்துட்டாங்க.
இன்னைக்கு யார் குழம்பு வச்சது பட்டு? என்ன குழம்பு?
சாம்பார்.
சாம்பாரா? எப்படி சூப்பரா இருந்ததா?
சிக்கன் மட்டும் கீழே இருக்காங்க.
விக்கி அண்ணா உடம்பு வலியில தூங்குறாப்ல.
விக்கி என்ன ஃபுல்லா ஏந்திருக்க முடியல. என் பொண்ணு பா போயிட்டு ஓடியே வந்துட்டாங்க இருந்து. இதுதான் முத்து.
இதான் பூச்சி, இதான் முத்து, இதான்
போட்டோல அவன் யூடியூப்லாம் வருதுப்பா. அவன் போட்டா அவன் மேல இருக்கு.
கீழ இருந்து கட்டுறது ஈஸியா இருக்கு, மேல பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டுறாங்க.
டிவில பார்த்தா அண்ணாவோட வீடு எல்லாம் வரும்.
இன்னொரு கணதா மெடிக்கல் இன்னொரு கணா இல்ல.
அண்ணா
இத்தனை நாளாக சொல்ல மாட்டேன், நாங்கள் இங்கே தான்.
அவ ஏறிடுவா, அவ சாகசக்காரி அவ. நாங்கள் இங்கேருந்து ஹைட்டாக தெரியுதுன்ட்டு பார்த்துட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு தெரியலன்னொன்னே அந்த ஹோல்ஸில் கால் வச்சு வச்சு ஜன்னலை பிடிச்சிட்டு ஏறி பார்க்குறாங்க பாருங்க. மேலேருந்து நின்று கம்பு கட்டுறாங்க. அவங்களுக்கு கீழேருந்து அந்த தம்பி கயிறு தூக்கி தூக்கி கொடுக்குறாப்புல. நேற்று கொஞ்சம் கட்டினாங்க, அப்புறம் மழை வந்துட்டுன்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பேலன்ஸ் இன்றைக்கி கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காங்க தம்பிங்க. நாளைக்கு இன்றைக்கி முடிச்சுட்டு நாளைக்கு கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒர்க்கை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஒர்க்கு தான் நடந்தது. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.